நம்முடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் நாம் கற்பிக்க வேண்டியதனுடைய அவசியம் என்ன? இதன் மூலமாக நாம் எதிர்கால தலைமுறையினருக்கு என்ன சொல்ல வரோன்றத சொல்லுங்க.
அது வலு மிகவும் மிகவும் முக்கியமானது. ஒவ்வொரு இனமும் தன்னுடைய வாழ்வியலை துறக்காமல் அதனுடைய பண்பாட்டை பின்பற்றி வாழ்வது வலு முக்கியம். இன்று உலக ஒழுங்க மீறி உலகோடு ஒத்து வாழ், உலக ஒழுங்க மீறி நாங்கள் வாழ முடியாது. பல்லினங்கள் நாங்கள் ஒரு இடத்தில் கூடி வாழ்ந்த பொழுதும் நடைமுறையில் ஒவ்வொரு இனங்களும் தங்களுக்குள் கூடி வாழ்வதும் தங்களுக்குள் இசைந்து வாழ்வதும் தங்கள் இனத்தின் மீதோ தங்கள் மொழியின் மீதோ பற்று வைத்து அதனுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுவதும் அதற்கு தீங்கு வரும் பொழுது எதிர்த்து நிற்பதுமாக ஒரு தங்களுக்குள்ளோல் இசைவு கொண்டு வாழுகின்றார். அமெரிக்காவை எடுத்தாலும் கூட இப்ப பெற்றா தமிழர்கள் எல்லாரும் கூடுகின்றார். தமிழர்களுக்கு ஒரு பாதிப்பு வந்தால் குரல் கொடுக்கின்றார். தமிழர்களுடைய மேம்பாட்டுக்காக பாடுபடுகிறார். இது அப்படித்தான் எல்லா இனமும் வாழ்கின்றது. அதுதான் உலகத்தோடு ஒத்து வாழும். எனவே நாங்கள் அந்த உலகம் ஒரு போக்கில் போகும் பொழுது நாங்கள் அதை மீறி போனால் நாங்கள் தான் தாழ்ந்து போவோம். இன்றைக்கு எல்லாருமே உலகில் வாழுகின்ற அத்தனை இனங்களும் பல்லினங்கள் ஒரு நாட்டில் சேர்ந்து வாழ்ந்தால் ஒரு பொது உணவை பண்போடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அதே வேளையில் தங்களுடைய தனித்துவத்தையும் பேணிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தனித்துவம் அவர்கள் மொழியை பேசுவதில் இல்லை, அவர்களுடைய அந்த மொழி கொண்டுள்ள வாழ்வியலை பின்பற்றுவதில் தான் மற்றவர்கள் கண்டுகொள்ள முடியும். நீங்கள் தமிழ் பேசுவதால் உங்களை தமிழர் என்று ஒருவரும் கூறிக்கொள்ள முடியாது. சிலவர்கள் என்ன பேசுகிறானோ என்றதே அவனுக்கு கேட்காமல் இருக்கலாம். ஆனால் ஒரு சீக்கிய தலப்பா கட்டி கொண்டிருந்தாலும், நீங்கள் சாரி உடுத்து பொட்டு வைத்துக் கொண்டிருந்தாலும், நீங்கள் எவ்வாறு உங்களுடைய என்னென்ன சடங்குகளை செய்கின்றீர்கள், எத்தகைய வழிபாட்டை கொண்டிருக்கிறீர்கள், இவர்கள் எல்லாம் உங்களுடைய இனத்தை அடையாளமாக, அதை உங்களுடைய வாழ்வியலின் அடையாளமாக இருக்கிறது. எனவே அவற்றை கொண்டு மற்ற இனம் உங்களை மதித்துக் கொள்ளும். எனவே உங்களுடைய வாழ்வியலை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது எங்களுடைய அடையாளத்தை பேணிக் கொள்வதில் ஒரு அம்சமாகும். அதற்கு மேலாக ஏன் நாங்கள் வாழ்வியலை கற்றுக்கொள்ள வேண்டும்? எனக்கு தமிழன் என்ற அடையாளமே வேண்டாம், அமெரிக்கன் என்ற அடையாளம் காணும், கனடியன் என்ற அடையாளம் காணும் என்று கூட பலர் வாதத்துக்கு சொல்லிக் கொண்டு இருக்கலாம். ஆனா உலக ஒழுங்கு அப்படி இல்லை என்பது ஒரு பக்கம் இருக்க, அவர்கள் எவ்வாறு இருந்தால் என்ன, தன்னுடைய குடும்பத்தோடும் தன் சுற்றத்தோடும் தன் இனத்தோடும் அவர்கள் இசைந்து வாழ வேண்டும், சேர்ந்து வாழ வேண்டும். அவர்கள் சேர்ந்து வாழ வேண்டுமானால், ஒரு திருமணம் செய்ய போகின்றார்கள், தன்னை இனத்தோடு சேர்ந்து வாழ வேண்டுமானால் அந்த திருமணத்தில் உள்ள சடங்குகள் எவ்வாறு அதை நடத்துகின்றது, ஒரு பிள்ளை பெரியவள் ஆனால் அவளுக்கு என்ன உணவு கொடுப்பது, எப்படி பராமரிப்பது, அதுக்குரிய சடங்குகள் என்ன, ஒரு இறப்பு வீடு, ஒருவர் இறந்தால் என்ன சடங்குகள் செய்கின்றோம், எப்படி அதை பின்பற்றுகின்றோம், இவைகள் எல்லாம் அந்த மொழியினுடைய கூறுகள். அதற்கு அப்பால் நாங்கள் எங்களுடைய கடமைகள், பண்புகள், குடும்பத்தோடு எவ்வாறு இசைந்து வாழுகின்றது, ஒவ்வொரு அறநெறிகள், எங்களுடைய வாழ்வியல் முறைகள், இவைகள் எல்லாம் உலகில் இருக்கின்றன. இத்தனைக்கு மேலாக ஒவ்வொரு உலகில் வாழுகின்ற அத்தனை மொழி குடும்பங்களும் கொண்டுள்ள நம்பிக்கைகள், கொள்கைகள், விழுமியங்கள் இவ்வாறு பிரி பகுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் விழுமியம் என்பது எல்லா மொழிகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பண்பாழ்வியல். பொய் சொல்லக்கூடாது, இது எல்லா மொழியும் ஏற்றுக்கொள்ளும், அது விழுமியம். பொய் சொல்லக்கூடாது என்பதை உலகில் உள்ள அத்தனை மொழி குழுமங்களும் ஏற்றுக்கொள்ளும். அத்தனை வெள்ளக்காரனை கேட்டாலும் பொய் சொல்லாது, இருக்கிற நல்லதான், உண்மை பேசுகிற நல்லதான். சீனாக்காரனும் அதுதான் சொல்லுவான், தமிழனும் அதைத்தான் சொல்லுவான். இவற்றை சொல்வது விழுமியம். விழுமியம் என்பது எல்லா உலகில் இருக்கின்ற அத்தனை மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆம், கொள்கைகள், நம்பி கொள்கைகள் என்பது இப்ப தமிழர்கள் சொல்லுவார்கள், இவ்வளவு பின்பற்றுகிறார்கள் என்றதுக்கு அப்பால் ஒருவனுக்கு ஒருத்தி என்பது எங்கள் தமிழர்களுடைய கொள்கை. ஒரு பெண்ணை திருமணம் செய்தால் அல்லது ஒரு பெண் ஆணை திருமணம் செய்தால் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையோடு அன்பு செலுத்தி அந்த குடும்பமாக ஒன்றாக வாழ வேண்டும், துணையாக வாழ வேண்டும் என்பது தமிழர்களுடைய கொள்கை. இதை நீங்கள் அரப் கண்ட்ரில போய் ஒருவனுக்கு ஒருத்தி தான் என்றால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அங்கு ஒருவனுக்கு நாலு பேர் திருமணம் செய்யலாம் என்பது அவர்களுடைய பண்பாடு. எனவே இந்த கொள்கைகள் இனத்துக்கினம் வேறுபடும். அதுபோல நம்பிக்கை இருக்கின்றது. இன்றைக்கு தமிழர்கள் மரபுறவியை நம்புகின்றார். அதே நேரம் கிறிஸ்தவ மதமோ மற்ற மதங்களோ மரபுறவியை நம்பவில்லை. இவ்வாறு தமிழர்களிடையே ஒவ்வொரு இனத்துக்குடையே நம்பிக்கைகள் இருக்கிறது. பல சின்ன சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விடயம் மட்டும் நம்பிக்கைகள் இருக்கின்றது.
அப்ப கொள்கை, அப்ப நம்பிக்கையும் கொள்கையும் மற்ற இனங்களிலிருந்து வேறுபட்டிருக்கும். அப்ப நாங்கள் தமிழர்கள் தங்களுக்கான தனித்துவமான நம்பிக்கை கொள்கைகள் நிறையவே, அறநெறிகள் நெறியியல் நிறையவே இருக்கின்றது. குறியீடு, அதை வெளி வெளிப்படுத்துகின்ற குறியீடுகள், வழக்காடுகள் நிறையவே இருக்கின்றன. இவற்றையெல்லாம் கற்றுக்கொண்டு அப்படி வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. அதுதான் இசைந்து வாழ்கின்ற வாழ்க்கை. இதற்கு அப்பால் குடும்பத்திலே நாங்கள் சொல்லுகின்ற எங்களோட மொழி கூறுகளிலே வாழ்வியல் இருக்கின்றது. ஒவ்வொரு மொழி சொற்களுக்கும் வாழ்வியல் இருக்கின்றது, பண்பு இருக்கின்றது. எவ்வாறு நாங்கள் அதை சொல்லி போக வேண்டும், வர வேண்டும். ஒருவருடைய வீட்டுக்கு போய், ஒரு திருமண வீட்டுக்கு போனால் நான் வாடுறேன்னு சொல்லி போட்டு தான் நாங்கள் வெளியேறுவோம். அது அது ஒரு குறியீடு. அதனுடைய அர்த்தம், உன்னை வீட்டில் இன்னும் இவ்வாறு நல்ல விடயங்கள் நடக்கட்டும், நான் அன்று வாழ்த்து அன்று வாழ்த்தி நாங்கள் வெளியேறுறோம். ஒரு மரணச்சடங்கு வீட்டுக்கு போனால் நான் போறேன் என்று சொல்லி போட்டு போவோம். இவ்வாறான துன்பம் உனக்கு மீண்டும் வரக்கூடாது என்பதை வாழ்த்தி போட்டு வெளியேறும். இப்படி இந்த சொற்பதங்கள் கூட எங்கட வாழ்வியலில் நிறைய தங்கி இருக்கிறது. இவற்றை நாங்கள் புரிந்து கொண்டால்தான் நாங்கள் எங்கட குடும்பத்தோடு, சுற்றத்தோடு, இனத்தோடு நாங்கள் சேர்ந்து வாழ வேண்டும். எனவே உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய குடும்பத்தோடும் தன் தன்னுடைய உறவினர்களோடும் தன்னுடைய இனத்தோடும் இசைந்து சேர்ந்து வாழ வேண்டியது அது அடிப்படை பண்பு. இல்லையோ அவன் உறுதியாக போய் வாழ்க்கையில் விரக்தி உற்று, பணம் இருக்கும், செல்வம் இருக்கும், அவன் விரக்தி உற்ற ஒரு மனிதனா மகிழ்ச்சியற்ற ஒரு வாழ்வு வாழ்பவனாக அவன் வாழ்வான். அப்போ ஒன்று கூடு வாழ ஒன்று கூடி வாழ வேண்டிய இந்த மனித பண்பு, மனித குணம் எல்லா மனிதனுக்கும் இருக்கிறது. மனிதன் தனித்து வாழ முடியாது. அவன் ஒன்று கூடி வாழுகின்ற ஒரு இயற்கை அமைப்பை கொண்டவன். அந்த அடிப்படையில் இசைந்து வாழ்தலுக்கு அடிப்படை காரணமே ஒவ்வொரு இனமும் தன்னுடைய வாழ்வியலை புரிந்து கொண்டு வாழ்வதுதான். எனவே எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் ஏன் தமிழை கற்பிக்க வேண்டும் என்றால், அந்த மொழிக்கூடாக ஒவ்வொரு மொழி சொற்களிலும் வாழ்வியல் இருக்கின்றது, பண்பு இருக்கின்றது. அதே வேளை சடங்கு, அதுக்கு அப்பால் அவனுடைய சடங்குகள் சம்பிரதாயங்களை நாங்கள் எங்களோட மொழி மூலம் கற்கும் பொழுதுதான் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற தளம் வகுப்பறை அதுவாகத்தான் இருக்கு.